Welcome to Wrestling Remix Tamil channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்றைக்கி நடந்த மண்டே நைட் ரால ஒரு சில மேட்சஸ் மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா இப்போதைக்கு நான் வந்து ஒரு பிஸியாக இருக்கேன், அதை காலேஜில் இருக்கேன். ஒரு சில மூமெண்ட் மட்டும், மெயினாக நடந்த மூமெண்ட் மட்டும் பார்த்துக்குவோம். டுடே கொஸ்டின் என்னென்னா, ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் மெயின் ஷோ என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏவா, பியா, சியான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஒப்பீனியன் படி ஆப்ஷன் ஏ தான் நடக்க அதிக சான்ஸ் இருக்குது. உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் ஒன் நம்பர் ஒன் என்னென்னா, ஃபஸ்ட் எடுத்தோடனே சிஎம் பங்க் பேசுவார். சிஎம் பங்க் உள்ளே வருவார். உள்ளே வந்து என்ன பேசுவார்னா, மொதல் எடுத்தோடனே ஃபேன் ஃபெஸ்ட்டை பற்றி பேசுவோம். ஃபேன் ஃபெஸ்ட்டில் நீங்கள் பண்ணது எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதாவது இது வரைக்குமே நான் பத்து வருஷத்தை ஏன்டா டபிள்யூடபிள்யூல உள்ளே வராமல் இருந்தேன்னு வேஸ்ட் ஆகிட்டேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன பிரேஸ்லெட் கொடுத்தீங்க, எனக்கு ரொம்ப நேரமாக பதினஞ்சு மணி நேரம் ரெண்டு ஒரு ஃபேனை வந்து பார்த்தாங்க. அந்த மாதிரி ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையில் அந்த மூமெண்ட் வேறு லெவலாக பண்ணீங்க. அதனால ஃபஸ்ட்டு உங்களுக்கு thanks. Next வந்து ஒரு காயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பின்னாடி ரெண்டு பக்கம் இருக்கும்ல, அது மாதிரி ஃபஸ்ட்டு ஒன்று சைடு ஹாப்பின்னு ஒரு சைடு ஹேட்டு. இப்போ ஹேட் எடுத்துக்கோமா, ஹேட்லனா அது யாருன்னா ட்ரூ மேக்கின்டயர். இன்னும் எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கான். அவன்கிட்டருந்து அந்த பிரேஸ்லெட்டை வாங்குற வரைக்கும், அந்த பிரேஸ்லெட் என் கையில் வர வரைக்கும் அவன்கிட்டருந்து நான் போகவே மாட்டேன். அதுபடி அது போன வாட்டி அவன் பெல்ட்டை வச்சு ஸ்ட்ராப் வச்சு இந்த வந்து அடிச்சிருப்பான், அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியிருப்பான். ஆனால் நான் வந்து திருப்பி அட்டாக் பண்ணி ஒரு நாய் மாதிரி அடித்து ஓட விட்டுருப்பேன். அந்த ஸ்ட்ராப்பு தான் இப்போ என் கையில் இருக்குது. இப்போ இந்த ஸ்ட்ராப்பை வச்சு அகைன் ஒரு மேட்ச் பண்ணலான்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். பேஷ் இன் த பேர்லினில் ஸ்ட்ராப் மேட்ச் வந்து ட்ரூ மேக்கின்டயர் வர்சஸ் சிஎம் பங்கான மேட்ச் நடக்கும் அந்த மாதிரி சொல்லுவார். டக்குன்னு ட்ரூ வருவார். ட்ரூ வந்தோடனே, ஓ நீ ஏன் முடிவு பண்ணிட்டா எல்லாமே நடந்துருமா, சரி ஓகே நான் இந்த முடிவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சரி ஆனால் இப்போ எனக்கு வர கடுப்பில் உன்னை ஏறி வந்து அடிக்கணும்னு தோணுது, ஆனால் நீ அந்த ஸ்ட்ராப்பை கையில் வச்சுருக்க, அதனால தான் வேணா ஒரு சிஎம் பங்க் என்ன சொல்லுவாருன்னா, வேணா ஒரு வச்சுக்கோமா பிரேஸ்லெட் என்கிட்ட கொடுத்துட்டு ஸ்ட்ராப் வந்து நீ வாங்கிக்கோ அந்த மாதிரி சொல்லுவார். எதுக்கு போன வாட்டி மாதிரி நீ கரெக்டாக வர ஸ்டா பிரேஸ்லெட்டை கொடுப்பேன், நீ ஸ்ட்ராப் வச்சு என்னை அடிப்பேன், நாய் மாதிரி ஓட விடுவேன், இதான் நடக்கும். நம்ம வந்து பெஸ் இந்த பெர்லின்லேயே மேட்ச் வந்து பார்த்துக்கலாம், அப்போ முடிவு பண்ணிக்கோ யார் பெரிய ஆளுண்டு அப்படின்றாரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பேஷ் இந்த பெர்லினில் உங்களுக்கான மேட்ச் வந்து அஃபிஷியல் மேட்ச், அது ஸ்ட்ராப் மேட்ச். இதுக்கப்புறம் வர பேட் பிளட்டில் நம்ம ஹெலினா செல் கண்டிப்பாக வைப்போம். உங்களுக்கு மூணு மேட்ச் நடக்கும் இந்த மேட்ச். ஆனால் உண்மையில் வேறு லெவல் ஸ்டோரி லைனு வேறு பர்ஃபெக்டாக இருக்குது, தரமாக இருக்குது. நம்பர் டூ நம்பர் டூ என்னென்னா, நம்ம இது அங்கிள் ஹோடி தான். அங்கிள் ஹோடி திருப்பி நம்ம சாட் கேபிள் டீமே உங்களுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக ஒரு மேட்ச், கேர்ள்ஸ் மேட்ச், அதாவது உமன்ஸ் மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த உமன்ஸ் மேட்ச் நடந்து முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் வந்து அப்புறம் நிக்கி கிராஸ் வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. நம்ம சாட் கேபிள் ப்ரொடெக்ட் பண்ண வருவார். அங்கிள் ஹோடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபினிஷர் மூவ் விட்றாரு. எதுக்காக சாட் கேபிளே டார்கெட் பண்ணுறாங்கன்னா, ஏன்னா அங்கிள் ஹோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஃபினிஷர் மூவ், அதாவது டீமோட ஃபினிஷர் எல்லாமே தெரியணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாட் கேபிள் டீமை யூஸ் பண்ணி, அதாவது பே பேட் பிளட் வரைக்கும் ஒரு மேட்ச் பண்ணாமல் விடவே மாட்டாங்க. So okay, number three.
நம்ம ஷீமஸுக்கும் புட்சுக்கும் சாரி பீட்டடனுக்கும் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சுக்கு பகை ஏற்கனவே நடந்திருக்கு. ஆனால் இது வந்து ஒரு லாஸ்ட் மேட்ச்னு கூட சொல்லியிருந்தாங்க. இந்த மேட்ச் உண்மையில வேறு லெவலாக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கையை மாட்ட வச்சுட்டு அடியடின்னு அடிச்சிருப்பார் புட்ஸு. புட்ஸுன்னு தான் வாயில வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அவரோட ஃபினிஷர் மூவே சீமஸ் கொடுப்பாரு. சீமஸ் என்ன பண்ணுவார், வெறி ஆகிட்டு அதை எப்படி சிலுத்துட்டு நீ எனக்கடா ஃபினிஷர் மூவ் கொடுக்குற அந்த மாதிரி அவர் ஒரு ஃபினிஷர் மூவ் கொடுத்து டக்குன்னு பின் பண்ணி விட்றாரு. இந்த மேட்ச் உண்மையில் வேறு லெவலாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மேட்ச்சில் நம்ம ஷீமஸ் வந்து வேறு லெவல் பண்ணியிருப்பார். நம்பர் ஃபோர் நம்பர் ஃபோர் என்னென்னா நம்ம ராண்டி வர்சஸ் குந்தருக்கான ஃபியூடு தான். ராண்டி வர்சஸ் குந்தருக்கான ஃபியூடு முதல் ஆரம்பிச்சோன்னே நான் தப்புன்னு சொல்லியிருப்பேன், ஏன்டா இந்த மேட்ச்சை போட்டீங்க, இப்படி தான் ராண்டியை தோக்க வைக்க போகிறீங்கன்னு. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா ராண்டி என்ன பேசியிருக்காருன்னா, நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டைம் சாம்பியன் ஆக போகிறேன், இப்போ ஃபோர்டீனில் இருக்கேன், ஃபிஃப்டீன் ஆக போகிறேன், கண்டிப்பாக நீ நினச்ச மாதிரிலாம் இந்த வாட்டி சாம்பியனாக இருக்க மாட்டேன், நீ சொன்ன லாங்கஸ்ட் ரெய்னிங்காக இருப்பேன், இது வரைக்கும் ரெக்கார்ட்லாம் ப்ரீட் பண்ணுவேன் அந்த மாதிரி சொன்னேன். ஆனால் இந்த வாட்டி அதெல்லாம் நடக்கவே நடக்காது தம்பி அந்த மாதிரி சொல்லியிருப்பார். இந்த வாட்டி நான் ஃபிஃப்டீன் டைம் ஆக தான் போகிறேன் அப்படின்னோடனே லூக்கி கேசன் வந்து பின்னாடி வந்து அட்டாக் பண்ணிடுவார் நம்ம ராண்டியை. ராண்டி வந்து திரும்பி பார்ப்பான், சரி அப்போ குந்தர் காணா, குந்தர் வருவார், அவர் ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு நம்ம ஆர்கேவை கொடுக்க போவார்னு நினச்சேன், டக்குன்னு லூக்கி கேசன் பின்னாடி காலை வந்து அட்டாக் பண்ணி விட்ருவாரு. ராண்டி கால்லாம் வீக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் வந்து ஒரு சோக்ஸ்லாம் போட்டு விட்ருவாரு. இன்றைக்கி ராண்டி வந்து டெஸ்ட் போன வாட்டி குந்தர் எப்படி டெஸ்ட்ராய் பண்ணுவாரோ அது மாதிரி ராண்டி வந்து டெஸ்ட்ராய் பண்ணி விட்ருவாங்க.
நம்பர் ஃபைவ் நம்பர் ஃபைவ் என்னென்னா ஒன்றுமே இல்லை, இது வரைக்கும் பிராக்சன் பிரீட் ஆட்டத்தை முடிவு கட்டுறதுக்கு தான் பிரான் ஸ்ட்ரோமன் ரிட்டர்ன் ஆகிட்டார் மண்டே நைட் ரால. அதாவது சித்ரான்ஸ் அடித்து எப்படிலாம் ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாரை இன்ஜுரி பண்ணுறாரோ அதே மாதிரி நம்ம மிஸ்ஸை இன்ஜுரி பண்ண பார்ப்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் ரிட்டர்ன் ஆகி அவர் வந்து ஓட விட்டுருவார். பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு ஃபியூட் நடந்து ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னா வேறு லெவலாக இருக்கும். அதுக்கான ஸ்டோரி லைனே கரெக்டாக கொண்டு போனாங்கன்னா ஒரு மேர மான்ஸ்டர் வர்சஸ் மான்ஸ்டருக்கான ஒரு மேட்ச் தரமாக இருக்கும். ஸோ ஓகே, அதோட இது வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ண நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவா. See you next video. Thank you for வாட்சிங்.